வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் பிரதான செய்திகளுடன். செய்திகள் வாசிப்பவர் லிசாலினி கமல்நாதன். முதலில் இன்றைய தலைப்புச் செய்திகள். அநுர சீக்கிரம் குணமடைந்து வந்து பதில் கூற வேண்டும், வெளிமடையில் ஜனாதிபதி. இலங்கை தமிழரசு கட்சி தீர்மானத்தில் எவ்வித ஐயமும் இல்லை, சுமந்திரன். தேர்தல் ஆணைக்குழுவின் முக்கிய அறிவிப்பு. நாளை கூடுகின்றது தமிழரசு கட்சியின் சிறப்பு குழு.
வீட்டுல பிள்ளைகள் பசியால கால் ரெண்டும் தள்ளாடி கீழே விழுது.
ஞாபகம் இருக்கா நாம பட்ட கஷ்டம்? நாட்டை மீண்டும் அந்த நிலைக்கு கொண்டு போக விரும்பல. நாட்டை பின்னோக்கி கொண்டு செல்லாது முன்னோக்கி கொண்டு செல்லவே ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு வாக்களிக்க வேண்டும்.
இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு ஏற்பட்ட இருண்ட யுகம் மீண்டும் வேண்டுமா? வேண்டுமா? சிந்திப்போம். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் கரங்களை பலப்படுத்தி மீண்டும் ஜனாதிபதியாக்குவோம். மீண்டும் ஜனாதிபதியாக்குவோம். சிலிண்டர் சின்னம் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க.
இது ஒரு கட்டணம் செலுத்தப்பட்ட விளம்பரம்.
ஆஸ்திரேலியா, கனடா, நியூசிலாந்து போன்ற நாடுகளுக்கான ஃபேமிலி பி ஆர் விசாவினை ஐம்பது வீத ஆஃபருக்கு வழங்குகின்றனர் Godakumbura consultancy company private limited.
எங்களிடம் permanent resident visa, visit visa, business migration, residence by investment, citizenship by investment, student visa.
ஏன் நம்மை நாட வேண்டும்? நூறு வீதம் வெற்றி. முப்பத்தி ஒரு வருட அனுபவம், முப்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட வெற்றிகரமான விசாக்கள், உலகளாவிய ரீதியில் முப்பத்தி ஆறு கிளைகள், அனைத்து விதமான குடியேற்ற விசாக்களும் சட்டத்தரணியால் முன்னெடுத்து தரப்படும்.
தொடர்புகளுக்கு Godakumbura consultancy company private limited, இலக்கம் இருபத்தி இரண்டு, இரண்டாவது மாடி, மில் வீதி, வவுனியா. தொலைபேசி இலக்கம் பூஜ்ஜியம் இரண்டு நான்கு ஏழு எட்டு ஐந்து எட்டு ஒன்று மூன்று மூன்று, பூஜ்ஜியம் ஏழு நான்கு மூன்று ஒன்பது நான்கு மூன்று ஒன்று ஆறு ஐந்து. தலைமை காரியாலயம் கம்பஹா. நாங்கள் உங்கள் எதிர்காலத்தின் வெற்றியை நோக்கிய பயணம்.
வவுனியா மாநகரில் லங்கா டைல்ஸ் ஏக விநியோகஸ்தர் ஜெய்ராம் சர்மிக்கில்.
லங்கா டைல்ஸின் இரண்டிற்கு இரண்டு ஃப்ளோர் டைல்ஸ், இரண்டிற்கு ஒன்று வால் டைல்ஸ்.
உங்களுக்காக லங்கா டைல்ஸ் இரண்டிற்கு ஒன்று அளவிலான டைல்ஸ்களில் நாற்பது வீத பிரம்மாண்டமான விலைக்கழிவுடன்.
அதே போன்று லங்கா டைல்ஸின் இரண்டுக்கு இரண்டு டைல்ஸ்கள் நாற்பது வீத பெரும் விலை கழிவுடன்
பெற்றுக்கொள்ள நாட வேண்டிய ஒரே இடம் ஜெய்ராம் சர்மிக்.
இலக்கம் ஏழு, முதலாம் குறுக்கு தெரு, வவுனியா.
தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஏழு ஒன்று எட்டு ஐந்து மூன்று நான்கு ஏழு எட்டு.
மாபெரும் விலை கழிவு. தொடர்வன இலங்கை செய்திகள்.
எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் ஐக்கிய மக்கள் கூட்டணியின் ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாசவை ஆதரிப்பதற்கு கட்சி மேற்கொண்ட தீர்மானத்தில் எவ்வித ஐயமும் இல்லை என்று இலங்கை தமிழரசு கட்சி அறிவித்துள்ளது. இலங்கை தமிழரசு கட்சியின் பேச்சாளர் எம் ஏ சுமந்திரன் தமது எக்ஸ் தளத்தில் இந்த விடயத்தை கூறியுள்ளார். சஜித் பிரேமதாசவை ஆதரிப்பதற்கான மீளப்பெற முடியாத தீர்மானத்தை கடந்த முதலாம் தேதி மேற்கொண்ட தமிழரசு கட்சி உத்தியோகபூர்வமாக அதனை வவுனியாவில் வைத்து அறிவித்தது. இதுவே கட்சியும் அதன் அனைத்து உறுப்பினர்களும் கொண்டுள்ள நிலைப்பாடாகும். இந்த விடயத்தில் எவ்விதமான குழப்பங்களும் இல்லை என்று எம் ஏ சுமந்திரன் அறிவித்துள்ளார். இலங்கை தமிழரசு கட்சியின் மத்திய குழுவால் நியமிக்கப்பட்ட சிறப்பு குழு நாளை வவுனியாவில் கூட உள்ளது. இதன்படி Mavai Senathirajah, C V K Sivagnanam, M A Sumanthiran, C Sritharan மற்றும் ப சத்தியலிங்கம் ஆகியோர் கூடி கலந்துரையாட உள்ளனர். இந்த சந்திப்பு தமிழரசு கட்சியின் பொதுச் செயலாளர் ப சத்தியலிங்கத்தின் வவுனியா அலுவலகத்தில் கூட உள்ளது. எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் சிங்கள ஜனாதிபதி வேட்பாளர்களின் தேர்தல் விஞ்ஞாபனத்தை ஆராய்ந்து அறிக்கை வெளியிடும் நோக்கில் இந்த சிறப்பு குழு நியமிக்கப்பட்டிருந்தது. இதன்படி நாளை கூடி ஜனாதிபதி தேர்தலில் யாருக்கு ஆதரவு வழங்குவது என்பது முடிவு செய்யப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. எவ்வாறாயினும் எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் யாருக்கு ஆதரவு வழங்க வேண்டும் என்பதில் இலங்கை தமிழரசு கட்சிக்கு கடும் குழப்பம் ஏற்பட்டுள்ளது. கடந்த முதலாம் தேதி வவுனியாவில் கூடி தமிழரசு கட்சியின் மத்திய குழு ஐக்கிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாசவை ஆதரிப்பதாக கூறியிருந்தனர். எனினும் இந்த தீர்மானத்தை மறுத்திருந்த கட்சியின் தலைவர் மாவை சேனாதிராஜா மறுநாள் அதனை ஏற்றுக்கொண்டிருந்தார். எனினும் நேற்று முன்தினம் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை யாழ்ப்பாணத்தில் சந்தித்து பேசிய மாவை சேனாதிராஜா ஜனாதிபதி தேர்தலில் ரணில் வெற்றி பெற வேண்டும் எனவும் தெரிவித்திருந்தார். எவ்வாறாயினும் தமிழரசு கட்சியின் சி சிறிதரன் உள்ளிட்ட பெரும்பாலான உறுப்பினர்கள் தமிழ் பொது வேட்பாளர் ப அரியநேந்திரனுக்கு ஆதரவு வழங்க முடிவு செய்துள்ளனர். இந்நிலையிலேயே ஜனாதிபதி தேர்தலில் யாருக்கு ஆதரவு வழங்குவது என்பது தொடர்பில் தமிழரசு கட்சிக்குள் பெரும் குழப்பம் ஏற்பட்டுள்ளது. இந்த குழப்பங்களை தணிக்கும் நோக்கில் நாளை சிறப்பு குழு கூடி இறுதி முடிவை எடுக்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனிடையே எதிர்வரும் பதினான்காம் தேதி தமிழரசு கட்சியின் மத்திய குழு கூட்டத்தை நடத்தவும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இதன்படி நாளை எடுக்கப்படும் தீர்மானம் மத்திய குழு கூட்டத்தில் பரிந்துரைக்கப்பட்டு இறுதி தீர்மானம் எடுக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அநுரகுமார திசாநாயக்க ஏற்றுமதி பொருளாதாரம் பற்றி பேசும்போது சுனில் ஹந்துன்னெத்தி இறக்குமதி பொருளாதாரம் பற்றி பேசுகிறார். தேசிய மக்கள் சக்தியின் உண்மையான பொருளாதார கொள்கைகள் என்ன என்ற கேள்விக்கு அனுரகுமார திசாநாயக்க தனது தேர்தல் மேடையில் பதில் கூற வேண்டும் என ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். அத்துடன் ஊழலை ஒழிப்பதற்காக ஊழல் ஒழிப்பு சட்டத்தை அமுல்படுத்துவதாக அனுரகுமார தெரிவித்திருந்தமையை நினைவுபடுத்திய ஜனாதிபதி ஊழலை ஒழிப்பதற்கு ஊழல் ஒழிப்பு சட்டத்தை அமுல்படுத்துவது மட்டும் போதாது என்றும் சுட்டிக்காட்டினார். அதற்காக எடுக்கப்பட வேண்டிய மேலதிக நடவடிக்கைகளை இயலும் sri lanka செயற்திட்டம் முன்வைத்துள்ளதாகவும் அனுரகுமார ஊழலை ஒழிப்பார் என்றால் ஒரு சட்டமூலத்துக்கு மாத்திரம் ஆதரவளித்து ஏனைய சட்டமூலங்களுக்கு ஆதரவளிக்காதது ஏன் என கேள்வி எழுப்புவதாகவும் ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். தேர்தல் என்பது ஒரு விவாதம் என்றும் ஒரு அரசியல் மேடையில் கேட்கப்படும் கேள்விகளுக்கு மற்ற அரசியல் மேடையில் பதில் சொல்ல வேண்டும் என்றும் கூறிய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அனுரகுமார விரைவில் குணமடைந்து இந்த கேள்விகளுக்கு பதிலளிப்பார் என தான் நம்புவதாகவும் தெரிவித்துள்ளார்.
வெளிமடையில் நேற்று பிற்பகல் இடம்பெற்ற இயலும் sri lanka வெற்றி பேரணியில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இதனை குறிப்பிட்டுள்ளார். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் ஜனாதிபதியின் வெற்றியை உறுதிப்படுத்தும் வகையில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த இந்த பேரணியில் பெருந்திரளான மக்கள் கலந்து கொண்டனர். அண்மையில் ராஜினாமா செய்த ஐக்கிய மக்கள் சக்தியின் ரத்னபுரி மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் தலதா அத்துக்கோரள ஜனாதிபதியின் செயற்திட்டத்துக்கு ஆதரவாக இந்த பேரணியில் இணைந்து கொண்டமை விசேடாம்சமாகும். இது தொடர்பில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க மேலும் குறிப்பிடுகையில், தேர்தல் நடத்த முடியும் என இரண்டு வருடங்களுக்கு முன்னர் யாராவது நினைத்தார்களா? ஜனாதிபதி தேர்தல் ஒன்றை நடத்த முடியும் நிலை இருந்ததா? அன்று தேர்தல் நடந்திருந்தால் நான் மாத்திரம்தான் போட்டியிட்டிருப்பேன். ஏனென்றால் ஏனையோர் ஓடி ஒளிந்தார்கள். இரண்டு வருடத்தின் பின்னர் இந்த தேர்தலை நடத்துவதால் தற்பொழுது முப்பத்தி ஒன்பது பேர் போட்டியிடுகின்றனர். அரசியல் நிலைமை மட்டுமின்றி பொருளாதார நிலையும் சீராக்கப்பட்டுள்ளது. ஜே ஆர் ஜெயவர்தன ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் பொருளாதாரத்தை மாற்றியமைத்தது போல் நானும் அந்த அனுபவத்துடன் பொருளாதாரத்தை மாற்ற முன் வந்தேன். எம்மிடம் பணம் இருக்கவில்லை. பொருட்களின் விலை இரண்டு மடங்காக உயர்ந்தது. சர்வதேச நாணய நிதியத்தின் உதவியை நாடினேன். தாங்க முடியாத அளவு கடன் சுமை உயர்ந்திருந்தது. பொருளாதார மீட்சி செயற்பாடுகளை அடுத்து ஆறு மாதங்களுக்குள் டொலரின் பெறுமதி குறைந்தது. அடுத்த வருடம் மேலும் நிவாரணங்கள் வழங்கப்படும். இருபத்தி இரண்டாம் தேதி முதல் இயலும் sri lanka திட்டத்துக்காக வாக்களியுங்கள். அதில் தான் உங்கள் எதிர்காலம் அடங்கியுள்ளது. பொருட்களின் விலைகளை குறைக்கவும் ஏற்றுமதி பொருளாதாரத்தை முன்னெடுக்கவும் வாய்ப்பு ஏற்படும். நான்கு வருடங்களாக தொழில் வாய்ப்புகள் வழங்கப்படவில்லை. அடுத்த வருடத்தில் ஒரு லட்சம் தொழில் வாய்ப்புகள் உருவாக்கப்படும். ஐம்பதாயிரம் பேருக்கு தனியார் துறையில் பயிற்சி பெற்று வெளிநாட்டு தொழில் வாய்ப்புகளை பெற சந்தர்ப்பம் அளிக்கப்படும். வெளிமடையில் இருந்து எல்லை வரை சுற்றுலா வலயம் உருவாக்கப்படும். விவசாய நவீனமயமாக்கலின் கீழ் மரக்கறி மற்றும் பழ உற்பத்தி மேம்படுத்தப்படும். கிழங்குகளிற்கு வரி விதிக்கும் பிரச்சனை எழாது. தற்போதைய நிலையில் அதன் விலைகளை பேணித் தருகிறேன். பண்டாரவளையில் பாரிய குளிரூட்டி களஞ்சிய சாலை உருவாக்கப்படும். ஊவாவில் விவசாய நவீனமயமாக்கலுக்கு நடவடிக்கை எடுப்பேன். தேர்தல் விஞ்ஞாபனங்களில் சஜித்தினதும் அன்ரவினதும் கருத்துக்களை பார்க்க வேண்டும். சஜித்தின் இரு தேர்தல் விஞ்ஞாபனங்கள் உள்ளன. இதில் எதனை அவர்கள் தெரிவு செய்ய போகின்றனர்? அனுரகுமார ஏற்றுமதி பொருளாதாரம் பற்றி தெரிவித்துள்ளார். வெளிநாடுகளுக்கு எமது பொருட்களை ஏற்றுமதி செய்வதாக தெரிவித்துள்ளார். அந்த திட்டத்தை வரவேற்கிறேன். அவர்களின் கொள்கை தொடர்பில் இரு பிரச்சனைகள் உள்ளன. இல்லாவிட்டால் நானும் அவருக்கு வாக்களிக்க இருந்தேன். ஆனால் சுதந்திர வர்த்தக ஒப்பந்தங்களை ரத்து செய்வதாக அவரின் விஞ்ஞாபனத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அவற்றை ரத்து செய்வது எவ்வாறு ஏற்றுமதி பொருளாதாரத்தை முன்னேற்ற முடியும்? சுனில் ஹந்துன்னெத்தி ஏற்றுமதி பொருளாதாரம் நாட்டின் யாப்பிற்கு முரண் என அவர் வழக்கு தொடர்ந்தார். இறக்குமதி பொருளாதாரத்தை பாதுகாக்க வேண்டும் என்று தெரிவித்துள்ளார். அனுரகுமார நோய்வாய்ப்பட்டுள்ளதாக அறிந்தேன். அவர் குணமடைய பிரார்த்திக்கிறேன். நான் முதலில் எழுப்பிய கேள்விகளுக்கு அவர் பதில் வழங்காத போதும் நான் யாழ்ப்பாணத்தில் முன்வைத்த கருத்துக்கு பதில் அளித்துள்ளார். பிணைமுறி தொடர்பிலும் கருத்து தெரிவித்துள்ளார். பிணைமுறி விவகாரம் தொடர்பில் நான் தான் விசாரணை நடத்துமாறு கோரினேன். இதற்கு ஆணைக்குழு நியமிக்கப்பட்டது. வழக்கு தொடரப்பட்டதோடு நான் எந்த தவறும் செய்யவில்லை. இந்த தீர்ப்புகள் பற்றி அவருக்கு தெரியாதா என நீதிமன்றம் அறிவித்தது. எனவே அவருக்கு மீள உச்ச நீதிமன்றத்திற்கு சென்று மனு தாக்கல் செய்யலாம். மோசடி எதிர்ப்பு சட்டத்தை அமுல்படுத்துவதாக அனுர தெரிவித்துள்ளார். அந்த சட்டம் போதுமானதாக இல்லை. மேலும் சட்டங்கள் கொண்டுவரப்பட வேண்டும். தவறான வழியில் திரட்டிய சொத்துக்களை மீளப்பெற சட்டம் கொண்டு வர வேண்டும். அதனை அனுர ஆதரிக்கிறாரா இல்லையா? தேசிய மோசடி திட்டத்தை நாம் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் செயற்படுத்த இருக்கிறோம். அதனை ஆதரிக்கிறாரா? கணக்காய்வாளர்களின் அதிகாரங்களை அதிகரிப்பதற்கு அவர் உடன்படுகிறாரா இல்லையா? சொத்து விவரங்களை இணையத்தில் பார்வையிடலாம். இதனை ஆதரிக்கிறாரா? பணச்சலவை சட்டத்தை பலப்படுத்த அவர் தயாரா? உங்கள் மோசடி ஒழிப்பு செயற்பாட்டை எமது சட்டத்திற்கு மாத்திரம் மட்டுப்படுத்துவது ஏன்? ஏற்றுமதி பொருளாதாரம் தொடர்பிலும் மோசடி ஒழிப்பை ஒரு சட்டத்திற்கு மட்டுப்படுத்துவீர்களா அல்லது அதனுடன் தொடர்புள்ள சட்டங்களை கொண்டு வரப்போகிறீர்களா? இதற்கு அனுர பதிலளிக்க வேண்டும். அனுர பதில் வழங்கும் வரை ஒவ்வொரு மேடையிலும் இந்த கேள்வியை கேட்பேன். அவர் மீண்டும் மேடைக்கு வர வேண்டும். எமது கேள்விகளுக்கு பதில் வழங்க வேண்டும் எனவும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் வாக்களிப்பதற்கு செல்லுபடியாகும் அடையாள அட்டை இல்லாத வாக்காளர்கள் தற்காலிக வாக்காளர் அடையாள அட்டையை பெற்றுக்கொள்ள முடியும் என தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. அந்த வகையில் தற்காலிக வாக்காளர் அடையாள அட்டையை மாவட்ட தேர்தல் செயலகத்தில் பெற்றுக்கொள்ள முடியும் என அந்த ஆணைக்குழு அறிவித்துள்ளது. கிராம உத்தியோகத்தர் அல்லது பெருந்தோட்ட முகாமையாளர் ஊடாக இதற்கான விண்ணப்பங்களை சமர்ப்பிக்க வேண்டும் என தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. ஜனாதிபதி தேர்தலுடன் தொடர்புடைய விசேட தினமாக கருதி எதிர்வரும் பதினான்காம் தேதி சனிக்கிழமை வாக்காளர் அட்டைகள் விநியோகிக்கப்படும் என தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. கொழும்பில் இன்று இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்ட தேர்தல் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க இதனை தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி தேர்தலுக்கான வாக்காளர் அட்டை விநியோக பணிகள் தற்போது இடம்பெற்று வருகின்றன. வாக்காளர்கள் அட்டைகள் எதிர்வரும் பதினான்காம் தேதி அல்லது அதற்கு முன்னர் வீடுகளுக்கு விநியோகிக்கப்படும் என தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். வெளிநாட்டு விடுமுறையிலிருந்து நாடு திரும்பும் அரசு ஊழியர்களுக்கான புதிய வழிகாட்டல்களை பொது நிர்வாக அமைச்சு வெளியிட்டுள்ளது. அண்மையில் வெளியிடப்பட்ட இந்த சுற்றறிக்கைக்கு அமைவாக ஊழியர்கள் தமக்கான விடுமுறை கால எல்லை முடிந்த பின்னர் அவர்கள் திட்டமிட்ட திகதியில் கடமைக்கு திரும்பவில்லை எனில் தாமாகவே பதவியிலிருந்து விலகியவர்களாக கருதப்படுவார்கள் என அறிவிக்கப்பட்டுள்ளது. விடுமுறை உள்ள அரசாங்க ஊழியர்கள் தமது வெளிநாட்டு விடுமுறைக்கான காலத்தை நீடிக்க வேண்டும் என்றால் அவர்களின் ஆரம்ப விடுமுறை காலம் காலாவதியாவதற்குள் அதற்கான அனுமதியை பெற வேண்டும் என குறித்த சுற்றறிக்கையில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இவ்வாறு விடுமுறையை நீடிப்பதில் ஏற்படும் ஏதேனும் சிக்கல்களை சரியான நேரத்தில் தீர்க்க தவறினால் அவ்வாறானவர்கள் குறிப்பிட்ட தினத்தில் கடமைக்கு திரும்ப வேண்டும். இந்த புதிய நடைமுறைகளை அமுல்படுத்த தவறும் அரசு நிறுவனங்களின் தலைவர்கள் ஒழுக்காற்று நடவடிக்கைகளுக்கு முகம் கொடுக்க நேரிடும் எனவும் அமைச்சு மேலும் தெரிவித்துள்ளது. இந்த நடவடிக்கை அனைத்து அரசு நிறுவனங்களிலும் சிறந்த நிர்வாகத்தையும் விடுப்பு கொள்கைகளையும் கடைபிடிப்பதையும் உறுதி செய்வதை நோக்கமாக கொண்டுள்ளதாகவும் பொது நிர்வாக அமைச்சு வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலை நடத்துவதற்கு வசதியாக பாடசாலைகளை மூடுவது தொடர்பில் தேர்தல் ஆணைக்குழுவிடமிருந்து கல்வி அமைச்சுக்கு முறையான கடிதம் கிடைத்துள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி தரம் ஐந்து புலமை பரிசில் பரீட்சைக்கு பின்னர் வாக்கு எண்ணும் நிலையங்களை தயாரிக்கும் பணிகள் ஆரம்பிக்கப்படும் என தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. அந்த கடிதத்தில் வாக்குப்பதிவு மையங்களாக நியமிக்கப்பட்ட பாடசாலைகள் இம்மாதம் பத்தொன்பது மற்றும் இருபதாம் தேதிகளில் தயார்படுத்தப்படும் என்று ஆணைக்குழு குறிப்பிட்டுள்ளது. தேர்தல் ஆணைக்குழுவின் கோரிக்கைகளை பரிசீலித்து தேர்தலுக்கு பயன்படுத்தப்படும் பாடசாலைகளுக்கு விடுமுறை வழங்குவதற்கு தேவையான நடவடிக்கைகளை எடுப்பதாக கல்வி அமைச்சு முன்னர் சுட்டிக்காட்டியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. அரிசி சந்தைப்படுத்தல் சபையினால் அரிசியை கொள்வனவு செய்ய ஆரம்பித்த பின்னர் சந்தையில் அரிசியின் விலை அதிகரித்துள்ளதாக விவசாய அமைச்சு தெரிவித்துள்ளது. இந்த வருடத்திற்கான நெல் கொள்வனவுக்காக நெல் சந்தைப்படுத்தல் சபைக்கு ஆறாயிரம் மில்லியன் ரூபாவை வழங்க அரசாங்கம் தீர்மானித்துள்ளதாகவும் முதற்கட்டமாக ஐநூறு மில்லியன் ரூபாய் நெல் சந்தைப்படுத்தல் சபைக்கு வழங்கப்பட உள்ளதாகவும் விவசாய அமைச்சு அறிவித்துள்ளது. விவசாயிகளிடமிருந்து நெல்லை கொள்வனவு செய்வதற்காக கிட்டத்தட்ட முப்பத்தி ஆறு களஞ்சிய சாலைகள் திறக்கப்பட்டுள்ளன. ஆனால் இதுவரை விவசாயிகள் ஒரு லட்சம் மெட்ரிக் டன் நெல்லை நெல் சந்தைப்படுத்தல் சபைக்கு விற்பனை செய்துள்ளதாக சபையின் தலைவர் புத்திக இத்மல்கொட தெரிவித்துள்ளார். எவ்வாறாயினும் நெல் சந்தைப்படுத்தல் சபையினால் நெல் கொள்வனவு ஆரம்பிக்கப்பட்டதை அடுத்து தனியார் துறையினர் அதிக விலைக்கு நெல்லை கொள்வனவு செய்வதற்கு தேவையான நடவடிக்கைகளை மேற்கொண்டுள்ளதாகவும் இதனால் கீரிச்சம்பா நெல்லின் விலை நூற்று ஐந்து தொடக்கம் நூற்று பத்து ரூபாய்க்கு இடையில் இருந்ததாகவும் தற்போது நூற்று முப்பது ரூபாவை தாண்டியுள்ளதாகவும் குறித்த அமைச்சு தெரிவித்துள்ளது. ஜனாதிபதி தேர்தல் தொடர்பான உத்தியோகபூர்வ வாக்குச்சீட்டுகளை அச்சிடும் பணிகள் சுமார் ஐம்பது வீதத்தால் நிறைவடைந்துள்ளதாக அரசாங்க அச்சக திணைக்களம் தெரிவித்துள்ளது. உத்தியோகபூர்வ வாக்குச்சீட்டுகள் ஏற்கனவே மாவட்ட செயலகங்களுக்கு வழங்கப்பட்டுள்ளதாக சிரேஷ்ட பேச்சாளர் ஒருவர் தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி தேர்தல் தொடர்பான அனைத்து உத்தியோகபூர்வ வாக்குச்சீட்டுகளும் அடுத்த வாரத்திற்குள் அச்சிடப்படும் என எதிர்பார்க்கப்படுவதாக அரசாங்க அச்சக திணைக்களம் தெரிவித்துள்ளது. அச்சடிக்கும் பணிகளுக்கு தேவையான பணம் ஏற்கனவே நிதி அமைச்சகத்தால் அங்கீகரிக்கப்பட்டு அரசு அச்சகத்துக்கு வழங்கப்பட்டுள்ளது. அரசாங்க அச்சகத்தின் ஏற்பாட்டுடன் அதற்கான அச்சுப்பணிகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக அதன் சிரேஷ்ட பேச்சாளர் மேலும் தெரிவித்துள்ளார். கடவுச்சீட்டுகள் தயாரிக்கும் செயல்முறையை ஆராய்வதற்காக குடிவரவு திணைக்கள அதிகாரிகள் குழு ஒன்று போலந்து சென்றுள்ளது. இ பாஸ்போர்ட் டெண்டரால் குடிவரவுத்துறைக்கு நெருக்கடி ஏற்பட்டு திணைக்களம் அருகே நீண்ட வரிசைகள் காணப்படுகின்றன. இந்நிலையில் ஆன்லைன் மூலம் திகதி பதிவு செய்யும் பணியும் தற்காலிகமாக நிறுத்தப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. எவ்வாறாயினும் புதிய கடவுச்சீட்டுகளின் கையிருப்பு அக்டோபர் இருபத்தி ஐந்தாம் தேதி இலங்கைக்கு பெற்றுக்கொள்ளப்படும் என திணைக்கள வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. அதன்படி அன்றைய தினம் இலங்கையில் ஐம்பதாயிரம் வெற்று கடவுச்சீட்டுகள் பெறப்பட உள்ளன. அதன் பிறகு சுமார் இரண்டு வாரங்களுக்கு பிறகு நாடு மேலும் ஒரு லட்சம் வெற்று கடவுச்சீட்டுகளை பெறும். எவ்வாறாயினும் ஐந்து வருட காலத்திற்குள் நாடு ஐம்பது லட்சம் வெற்று கடவுச்சீட்டுகளை கையிருப்பில் வைத்திருக்கப் போகிறது. புதிய வெற்று கடவுச்சீட்டில் முன்பக்கம் கருப்பு நிறத்தில் போலந்தில் தயாரிக்கப்படுவதாகவும் குடியுறவு கட்டுப்பாட்டாளர் ஜெனரல் ஹர்ஷ இலுக்குப்பிட்டிய மேலும் தெரிவித்திருந்தார். இதன்படி இந்த கடவுச்சீட்டுகளின் உற்பத்தி செயல்முறையை ஆராய்வதற்காக குடியுறவு திணைக்களத்தின் பிரதிக்குழு போலந்தில் உள்ள சம்பந்தப்பட்ட தொழிற்சாலைக்கு சென்றுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது.
இந்த ஆண்டின் முதல் எட்டு மாதங்களில் சுற்றுலாத்துறை மூலம் இலங்கைக்கு இரண்டு பில்லியன் அமெரிக்க டாலர்களை ஈட்டியுள்ளதாக மத்திய வங்கி தரவுகள் தெரிவிக்கின்றன. குறித்த காலப்பகுதியில் இலங்கை இரண்டு தசம் ஒன்று ஏழு பில்லியன் டாலர்களை ஈட்டியுள்ளது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டின் அதே காலப்பகுதியுடன் ஒப்பிடுகையில் இது அறுபத்தி ஆறு தசம் ஒன்று வீத அதிகரிப்பாகும் என மத்திய வங்கியின் தரவுகள் தெரிவிக்கின்றன. அதேபோல் இந்த வருடம் குறித்த காலப்பகுதியுடன் ஒப்பிடுகையில் சுற்றுலா பயணிகளின் வருகை ஐம்பது தசம் ஏழு சதவீதத்தினால் அதிகரித்துள்ளது. அத்துடன் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் முதல் எட்டு மாதங்களில் ஒன்று தசம் மூன்று ஆறு மில்லியன் சுற்றுலா பயணிகள் நாட்டுக்கு வருகை தந்துள்ளதாகவும் மத்திய வங்கியின் தரவுகள் தெரிவிக்கின்றன. ஜனாதிபதி தேர்தலுக்கான உத்தியோகபூர்வ வாக்காளர் அட்டைகள் விநியோகிக்கப்பட்டு வரும் நிலையில் ஏற்கனவே ஐம்பத்தி ஒரு வீதமானவை விநியோகிக்கப்பட்டுள்ளன. நேற்று மாத்திரம் மூன்று தசம் மூன்று மில்லியன் வாக்காளர் அட்டைகள் வாக்காளர்களுக்கு வழங்கப்பட்டதாக தபால் மா அதிபர் பி சத்குமார தெரிவித்துள்ளார். இன்று வரை மொத்தம் எட்டு தசம் ஏழு மில்லியன் வாக்காளர் அட்டைகள் விநியோகிக்கப்பட்டுள்ளன. மீதமுள்ள வாக்காளர் அட்டைகள் இம்மாதம் பதினான்காம் தேதி வரை விநியோகிக்கப்பட உள்ளது. பதினான்காம் தேதிக்குள் வாக்காளர் அட்டைகளை பெறாத நபர்கள் தங்களது அடையாளத்தை உள்ளூர் அஞ்சல் விநியோக அலுவலகத்தில் சரிபார்த்து பெறலாம் என்று தபால் மா அதிபர் மேலும் வலியுறுத்தியுள்ளார்.
வீட்டுல பிள்ளைகள் பசியால கால் ரெண்டும் தள்ளாடி கீழே விழுது.
ஞாபகம் இருக்கா நாம பட்ட கஷ்டம்? நாட்டை மீண்டும் அந்த நிலைக்கு கொண்டு போக விரும்பையில. நாட்டை பின்னோக்கி கொண்டு செல்லாது முன்னோக்கி கொண்டு செல்லவே ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு வாக்களிக்க வேண்டும்.
இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு ஏற்பட்ட இருண்ட யுகம் மீண்டும் வேண்டுமா? வேண்டுமா? சிந்திப்போம். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் கரங்களை பலப்படுத்தி மீண்டும் ஜனாதிபதியாக்குவோம். மீண்டும் ஜனாதிபதியாக்குவோம். சிலிண்டர் சின்னம் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க.
இது ஒரு கட்டணம் செலுத்தப்பட்ட விளம்பரம்.
ஆஸ்திரேலியா, கனடா, நியூசிலாந்து போன்ற நாடுகளுக்கான ஃபேமிலி பி ஆர் விசாவினை ஐம்பது வீத ஆஃபருக்கு வழங்குகின்றனர் Godakumbura consultancy company private limited.
எங்களிடம் permanent resident visa, visit visa, business migration, residence by investment, citizenship by investment, student visa.
ஏன் நம்மை நாட வேண்டும்? நூறு வீதம் வெற்றி. முப்பத்தி ஒரு வருட அனுபவம். முப்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட வெற்றிகரமான விசாக்கள். உலகளாவிய ரீதியில் முப்பத்தி ஆறு கிளைகள். அனைத்து விதமான குடியேற்ற விசாக்களும் சட்டத்தரணியால் முன்னெடுத்து தரப்படும்.
தொடர்புகளுக்கு Godakumbura consultancy company private limited, இலக்கம் இருபத்தி இரண்டு, இரண்டாவது மாடி, மில் வீதி, வவுனியா. தொலைபேசி இலக்கம் பூஜ்ஜியம் இரண்டு நான்கு ஏழு எட்டு ஐந்து எட்டு ஒன்று மூன்று மூன்று, பூஜ்ஜியம் ஏழு நான்கு மூன்று ஒன்பது நான்கு மூன்று ஒன்று ஆறு ஐந்து. தலைமை காரியாலயம் கம்பஹா. நாங்கள் உங்கள் எதிர்காலத்தின் வெற்றியை நோக்கிய பயணம்.
தொடர்வன உலகச் செய்திகள்.
இந்திய வம்சாவளியைச் சேர்ந்த பிரித்தானிய யூடியூபரான ஆரோன் ரூபேஸ் மைனி உலகின் மிகப்பெரிய ஐபோனை உருவாக்கிய கின்னஸ் சாதனை படைத்துள்ளார். இவர் ஆறு தசம் ஏழு நான்கு அடி உயரத்தில் ஐபோன் பிப்டீன் ப்ரோ மேக்ஸின் மாதிரியை வடிவமைத்துள்ளார். இதனை உருவாக்க இந்திய மதிப்பில் சுமார் ஐம்பத்தி ஒன்பது லட்சம் ரூபாய் வரை செலவானதாகவும் ஓராண்டு எடுத்துக்கொண்டதாகவும் கூறியுள்ளார். இவ்விடயம் தொடர்பில் கருத்து தெரிவித்த மைனி, இதனை முழு மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய தருணமாக உணர்கிறேன். இதுவரை செய்யாத ஒன்றை செய்ததாக எங்கள் அணியை நினைத்து நான் பெருமைப்படுகிறேன் என அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். மேற்கு கரையில் ஜோர்தான் எல்லைக்கு அருகில் ஜோர்தானைச் சேர்ந்த வாகன சாரதி மேற்கொண்ட துப்பாக்கி பிரயோகத்தில் இஸ்ரேலைச் சேர்ந்த மூன்று இஸ்ரேலிய பாதுகாப்பு உத்தியோகத்தர்கள் கொல்லப்பட்டுள்ளனர். ஜோர்தான் ஆற்றினை கடக்கும் பகுதியில் உள்ள அலன்பை பாலத்தில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்திலேயே இஸ்ரேலியர்கள் உயிரிழந்துள்ளனர். பயங்கரவாதி ஒருவர் ட்ரக்கின் அலன்பை பாலத்தை நோக்கி வந்தார். ட்ரக்கிலிருந்து இறங்கினார். அந்த பகுதியில் பணியில் ஈடுபட்டிருந்த இஸ்ரேலிய பாதுகாப்பு படையினர் மீது துப்பாக்கி பிரயோகத்தினை மேற்கொண்டார் என இஸ்ரேல் தெரிவித்துள்ளது. இந்த தாக்குதல் காரணமாக மூன்று இஸ்ரேலியர்கள் கொல்லப்பட்டுள்ளனர். தாக்குதலை மேற்கொண்டவரும் கொல்லப்பட்டுள்ளார் என இஸ்ரேல் தெரிவித்துள்ளது. இந்த துப்பாக்கி தாக்குதல் தனிநபரின் செயல் என தெரிவித்துள்ள ஜோர்தான் இது குறித்து விசாரணைகளை ஆரம்பித்துள்ளதாகவும் தெரிவித்துள்ளது. துப்பாக்கிச் சூட்டினை மேற்கொண்டவர் ஜோர்தானைச் சேர்ந்த முப்பத்தி ஒன்பது வயது நபர் என தகவல்கள் வெளியாகியுள்ளன. பீகார் மாநிலம் சரண் மாவட்டத்தில் யூடியூப் வீடியோக்களின் உதவியுடன் பித்தப்பை கல்லகற்றும் அறுவை சிகிச்சையை மேற்கொண்ட சிறுவன் பரிதாபகரமாக உயிரிழந்துள்ளார். பீகாரின் கோபாலகஞ்ச் மாவட்டத்தில் அஜித்குமார் என்பவர் யூடியூப் வீடியோக்களை பார்த்து பித்தப்பை கல்லகற்றும் அறுவை சிகிச்சையை மேற்கொண்டுள்ளதாக ஞாயிற்றுக்கிழமை இரவு கைது செய்யப்பட்டுள்ளார். இது குறித்து சரண் போலீஸ் கண்காணிப்பாளர் குமார் ஆசிஸ் கூறுகையில், இறந்தவர் சரண் மாவட்டத்தின் பூவளப்பூர் கிராமத்தைச் சேர்ந்த கோலு என்கிற கிருஷ்ணகுமார் என அடையாளம் காணப்பட்டுள்ளார். குடும்ப உறுப்பினர்களின் தகவலின்படி கோலு சில நாட்களாக வயிற்று வலியால் அவதிப்பட்டு வந்ததாகவும் அவரது குடும்பத்தினர் சரணில் உள்ள தர்மபாகி பஜாரில் உள்ள ஒரு தனியார் கிளினிக்கு அழைத்து சென்றதாக போலீசார் தெரிவித்தனர். கோலு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட பிறகு யூடியூப்பில் அஜித்குமார் என்பவர் யூடியூப் வீடியோக்களை பார்த்து பித்தப்பை அகற்றும் அறுவை சிகிச்சையை மேற்கொண்டுள்ளார். அறுவை சிகிச்சைக்கு பிறகு கோலுவின் நிலை மோசமடைந்து இதையடுத்து அவரை பாட்னாவில் உள்ள மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்றனர். அங்கு அவர் செப்டம்பர் ஏழு அன்று உயிரிழந்தார். யூடியூப் வீடியோக்களை பார்த்து அறுவை சிகிச்சை செய்ததாக குடும்ப உறுப்பினர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். இதுகுறித்து செய்தியாளர்களிடம் பேசிய இறந்தவரின் தாத்தா அஜித்குமார், யூடியூப்பில் வீடியோவை பார்த்து என் பேரனுக்கு அறுவை சிகிச்சை செய்ததை நான் நேரில் பார்த்தேன். பித்தப்பை கல்லகற்றும் அறுவை சிகிச்சை செய்ததாக அவர் எங்களிடம் தெரிவிக்கவும் இல்லை, அனுமதியும் பெறவில்லை. கோலுவின் உடல்நிலை மோசமானதை அடுத்து அவர் பாட்னாவிற்கு அழைத்துச் செல்லப்பட்டார். ஆனால் வழியிலேயே கோலு உயிரிழந்தார் என்று அவர் மேலும் கூறியுள்ளார். இது தொடர்பாக குடும்பத்தினர் செப்டம்பர் ஏழாம் தேதி அளித்த புகாரின் பேரில் அஜித்குமார் கைது செய்யப்பட்டுள்ளார். இது தொடர்பாக மேலும் அவரிடம் போலீசார் விசாரணைகள் மேற்கொண்டு வருகின்றனர். யூடியூப் மூலம் தவறான அறுவை சிகிச்சை செய்ததால் சிறுவரின் உயிர் பறி போன சம்பவம் அப்பகுதியில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
வீட்டுல பிள்ளைகள் பசியால கால் ரெண்டும் தள்ளாடி கீழே விழுது.
ஞாபகம் இருக்கா நாம பட்ட கஷ்டம்? நாட்டை மீண்டும் அந்த நிலைக்கு கொண்டு போக விரும்பையில. நாட்டை பின்னோக்கி கொண்டு செல்லாது முன்னோக்கி கொண்டு செல்லவே ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு வாக்களிக்க வேண்டும்.
இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு ஏற்பட்ட இருண்ட யுகம் மீண்டும் வேண்டுமா? வேண்டுமா? சிந்திப்போம். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் கரங்களை பலப்படுத்தி மீண்டும் ஜனாதிபதியாக்குவோம். மீண்டும் ஜனாதிபதியாக்குவோம். சிலிண்டர் சின்னம் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க.
இது ஒரு கட்டணம் செலுத்தப்பட்ட விளம்பரம்.
அடுத்து வருவன விளையாட்டு செய்திகள். ஸ்பெயினில் இடம்பெற்ற இருபது வயதுக்கு கீழ்ப்பட்ட மல்யுத்த உலக கிண்ண போட்டிகளில் இலங்கை சார்பில் வெண்கலப் பதக்கம் வென்று நெத்மி அகின்சா இன்று தாயகம் திரும்பினார். பேர்மிங்காம் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு பொதுநலவாய விளையாட்டு விழாவில் பெண்களுக்கான ஐம்பத்தி ஏழு கிலோகிராம் எடைப்பிரிவில் வெண்கலப் பதக்கம் வென்ற நெத்மி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு உலக மல்யுத்த சாம்பியன்ஷிப்பில் ஐம்பத்தி மூன்று கிலோகிராம் எடைப்பிரிவில் நடுநிலையாளர் மெக்கிட்சிச் என்பவரை ஆறிற்கு இரண்டு என்ற புள்ளிகள் வித்தியாசத்தில் வெற்றி கொண்டு வெண்கலப் பதக்கத்தை தனதாக்கி வரலாறு படைத்துள்ளார். உலக மல்யுத்த சாம்பியன்ஷிப் வரலாற்றில் இலங்கைக்கு கிடைத்த முதலாவது பதக்கம் இதுவாகும். என்னை விட பலசாலியான சீன வீராங்கனை ஜின் சலங் என்பவருக்கு எதிரான அரையிறுதிப் போட்டியில் சரிசமமாக நான் போட்டியிட்டேன். ஒரு கட்டத்தில் புள்ளிகளின் நிலை இரண்டிற்கு இரண்டு என சமநிலையில் இருந்தது. ஆனால் துரதிருஷ்டவசமாக அவரிடம் தோல்வியடைந்தேன். மூன்றாம் இடத்தை தீர்மானிக்கும் போட்டியில் நடுநிலையாளர் வெலேரியா மெக்கிட்சிச்சை ஆறிற்கு இரண்டு என்ற புள்ளிகள் அடிப்படையில் வீழ்த்தி வெண்கலப் பதக்கத்தை வென்றெடுத்தேன் என நாடு திரும்பிய நெத்மி குறிப்பிட்டுள்ளார். தகுதிகான் சுற்றில் கஜகஸ்தான் வீராங்கனை ஜெயிலிங் கபில்பெக்கை பத்திற்கு பூஜ்ஜியம் என்ற புள்ளிகள் அடிப்படையிலும், காலிறுதிச் சுற்றில் பல்கேரிய வீராங்கனை நிக்கல் கிராசிமிரோவா குரூமோவாவை பத்திற்கு பூஜ்ஜியம் என்ற புள்ளிகள் அடிப்படையிலும் நெத்மி இலகுவாக வீழ்த்தி வெற்றி பெற்றிருந்தார். தொடர்ந்து நடைபெற்ற கங்கேரி வீராங்கனை லிலியானா கப்புக்வாரிக்கு எதிரான காலிறுதிச் சுற்றில் ஆதிக்கம் செலுத்திய நெத்மி பதினான்குக்கு மூன்று என்ற புள்ளிகள் கணக்கில் வெற்றி பெற்று அரையிறுதிக்கு முன்னேறியிருந்தார். அரையிறுதியில் தோல்வியடைந்ததை அடுத்து மூன்றாம் இடத்தை தீர்மானிக்கும் போட்டியில் பங்கு பெற்றி நெத்மி வெண்கலப் பதக்கத்தை வென்று இரண்டு வருட இடைவெளியில் தனது இரண்டாவது சர்வதேச பதக்கத்தை வென்றெடுத்துள்ளார். இலங்கை அணியுடனான மூன்றாவது டெஸ்ட் போட்டியின் முதல் இன்னிங்ஸில் இங்கிலாந்து அணியின் தலைவர் ஒல்லி போப் சதம் அடித்ததன் மூலம் நூற்று நாற்பத்தி ஏழு ஆண்டுகால டெஸ்ட் CRICKET வரலாற்றில் யாரும் படைக்காத புதிய வரலாற்று சாதனை ஒன்றை படைத்துள்ளார். அதாவது ஒல்லி போப் டெஸ்ட் CRICKET டில் இதுவரை ஏழு சதங்கள் அடித்துள்ளார். இதில் ஆச்சரியம் அளிக்கும் விடயம் என்னவென்றால் இந்த ஏழு சதங்களும் வெவ்வேறு அணிகளுக்கு எதிராக அடித்தவையாகும். இதன் மூலம் தனது டெஸ்ட் கெரியரின் முதல் ஏழு சதங்களையும் வெவ்வேறு அணிகளுக்கு எதிராக அடித்த முதல் வீரர் என்ற சாதனையை அவர் நிகழ்த்தியுள்ளார்.
எதிர்வரும் பத்தொன்பதாம் தேதி சென்னையில் ஆரம்பமாக உள்ள பங்களாதேஷ் அணிக்கு எதிரான இரண்டு போட்டிகள் கொண்ட டெஸ்ட் CRICKET தொடருக்கான இந்திய அணியில் ரிஷப் பண்ட் உள்வாங்கப்பட்டுள்ளார். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு டிசம்பரில் இடம்பெற்ற விபத்தை தொடர்ந்து அவர் டெஸ்ட் அணியில் விளையாட உள்ள முதல் சந்தர்ப்பம் இதுவாகும். நீண்ட மற்றும் கடினமான சிகிச்சைகளுக்கு பிறகு இருபதுக்கு இருபது உலகக்கிண்ண தொடருக்கான இந்திய அணியில் ரிஷப் பண்ட் உள்வாங்கப்பட்டுள்ளார். குறித்த தொடரில் பதிமூன்று போட்டிகளில் அவர் நானூற்று நாற்பத்தி ஆறு ஓட்டங்களை பெற்றார். அதன் பின்னர் அவர் இலங்கையில் ஒரு நாள் சர்வதேச CRICKET தொடரில் விளையாடியிருந்தார்.
வீட்டுல பிள்ளைகள் பசியால கால் ரெண்டும் தள்ளாடி கீழே விழுது.
ஞாபகம் இருக்கா நாம பட்ட கஷ்டம்? நாட்டை மீண்டும் அந்த நிலைக்கு கொண்டு போக விரும்பையில. நாட்டை பின்னோக்கி கொண்டு செல்லாது முன்னோக்கி கொண்டு செல்லவே ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு வாக்களிக்க வேண்டும்.
இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு ஏற்பட்ட இருண்ட யுகம் மீண்டும் வேண்டுமா? வேண்டுமா? சிந்திப்போம். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் கரங்களை பலப்படுத்தி மீண்டும் ஜனாதிபதியாக்குவோம். மீண்டும் ஜனாதிபதியாக்குவோம். சிலிண்டர் சின்னம் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க.
இது ஒரு கட்டணம் செலுத்தப்பட்ட விளம்பரம்.
இத்துடன் எமது பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. எமது அடுத்த பிரதான செய்தியினை நாளை எதிர்பாருங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள் வெற்றி டிவியின் யூடியூப் பக்கத்துடன். வணக்கம்.